வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா, அரோகரா.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
அம்மா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிரவீனா உடல் நலம் சரியாக வேண்டும். யஷ்வந்த் ராஜ் TVK SK 2 kids எங்க பொண்ணுக்கு கண்ணு தெரியணும். புஷ்பராஜ் அரசு 123 பித்தப்பையில் சதை கட்டி. சுஜி 7598 அம்மா அப்பா மகள் உடல்நிலை. பானுமதி சுகர் ரெடியூஸ் ஆகணும். தி பிளாக் குயின் கணவர் உடல்நிலை சரியாகணும். Ranjith Erode like. Kalpana Jimmy Mukesh Prabha Sekar like button. Sekar 3972 seat பண்ண ரிட்டர்ன் கிடைக்கணும். Ashwin Sarath like. A Shokan 901 hi. Manivannan 5218 Murugan துணை. விவேக் கந்தசாமி குடும்பம் ஒற்றுமை. Work from home Rathi spine problem. Mahathi make over. College fees கட்டணும் 1 lakh. Naren auto 05 hi. Uma hi. Moti Sudha திருமணம் நல்லபடியாக நடக்கணும். எத்தி 2002 சொத்து பிரச்சனை தீரணும். ராமசுவாமி மலேசியா. ஜெயபிரகாஷ் 515119 வீடு கட்ட பணம் தேவை. ரேஷ்மா கோபிச்சந்த் உடல் நலம். ஜோதி பிரேமா பிரச்சனை தீர. சரண்யா மோகன் 73700 நிம்மதியாக வாழணும். ஜாமினி ஹரோஹரா. கோவிந்தன் 9095 நல்லபடியாக படிக்க வேண்டும். ராஜா 1503 வியாபாரம் நல்லா இருக்கணும். 16 விக்னேஷ் ஓம் முருகா சரவணம். பிச்சைக்குட்டி ஓம் முருகா சரவணம். கலையரசி 7561 like. Kalpana Devi 84363 வீடு அமைய வேண்டும். இந்திராணி சொக்கலிங்கம் ஓம் முருகா சரம். முருகன் 89405021 ஓம் முருகா.
Sabarinathan 7414 ஓம் முருகா சரவணம். கௌஷிகா ஹாஃபிஸ் அம்மா உடல்நிலை. புவனா வெங்கட் உடல்நிலை வேண்டி. சங்கர் மாரிமுத்து புற்றுநோய் தீர. Sangeetha RK bro and sister உடல்நிலை. Kandar 5657 like. Kavitha Rani 36 like. Yashika baby doll like. Govindan 9695 நல்லபடியாக படிக்க வேண்டும். ராஜா 1503 வியாபாரம் நல்லா இருக்கணும். விக்னேஷ் ஓம் சரவணம் பவ. பிச்சைக்குட்டி ஓம் முருகா சரவணம். Kalaiyarasi 7560 like. Kalpana Devi 8463 வீடு அமைய. Madhumitha 5715 son future studies. Anitha 5756 கடன் பிரச்சனை தீரணும். Karthik 18gmail.com permanent job. K Senthil 08 தாயின் உடல்நிலை சரியாகும். Bindu 20006 dream house. Arasu Subramaniam வீடு வாங்க வேண்டும். நாகூர் 6405 உடல்நிலை சரியில்லை. செல்வகுமார் குழந்தை 7 வயது பேச்சு வரவில்லை. செல்வா திமுக அரசு அமைய வேண்டும். ஐயப்பன் மாரிமுத்து உடல்நிலை. கையதி சக்திவேல் 880 உடல்நிலை. Jayalakshmi Nagarajan job permanent. Priyaraj 4262 நல்ல வேலை போக வேண்டும். ராஜவேல் தொழில் சிறப்பாக வேண்டும். கீதா அண்ணாமலை 6 கணவர் உடல்நிலை. ஜெயா 6255 கடன் தீர வேண்டும். செல்வகுமார் 9415 குடும்பம் ஒன்று சேர வேண்டும். சக்தியா பாமா 66 பணம் திரும்ப வரணும். ஈஸ்வரன் எல்லாம் நல்லா இருக்கணும். சரளா வினோத் வீடு வாங்கணும். நாராயண சுவாமி 1639 பணம் திரும்ப வரணும். NV Vijayakumar school admission கிடைக்கணும். சுதா 2182 என் பொண்ணு வாழ்க்கை சரியாகணும். சக்தி 56 குழந்தை பேச்சு வரணும். ஜனனி பாலமுருகன் வீடு வாங்கணும். சரவணன் வேலை உறுதியாக வேண்டும். ராஜ்குமார் 1776 கடன் தீர வேண்டும். சூரியன் 6502 கடன் தீர வேண்டும். சுதர்சன் பணம் திரும்ப வரணும். பிரவீன் MP 3500 ஓ முருகா துணை. உமா மோகன் 8356 ஓ முருகா துணை. குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். தமிழ் KST 7 கடன் தீர வேண்டும். 78 ஹரி அகில் குடும்ப பிரச்சனை தீர. ஆம்ஸ் 3642 கணவர் உடல்நிலை சரி செய்ய வேண்டும். பிரபு TNG வீடு கட்ட வேண்டும். தனலட்சுமி லைக் திருமணம். பிரவீன் ராமர் 6465 மகள் திருமணம். கவிதா கந்தன் மகள் திருமணம். வரன் உஷா தீக்ஷிகா மகள் திருமணம். அலி மதுரை முத்து மகன் திருமணம். சித்ரா குமார் மகள் திருமணம். ஹேமலதா கோபாலகிருஷ்ணன் பேத்தி திருமணம். Revathi Kumar my daughter marriage. Vicky Vikram son marriage soon. Girija 44222 மகளுக்கு திருமணம். சந்திரா கருண் நிதி மகளுக்கு திருமணம். மோகன் தியாகு 76 கல்யாணம் நடக்கணும். உதிரசாமி ஈரோடு சில்ல மைத்தன் தீபகுமார் திருமணமாக வேண்டும். தீபகுமார் கிருஷ்ணன் ராஜேஷ் திருமணமாக வேண்டும்.
குழந்தை வரம் வேண்டி. ஸ்வேதா குழந்தை வரம் 2 வருடம். நித்யா 20201 குழந்தை இல்லை 10 வருடங்களாக. ராமு பரமேஸ்வரி குழந்தை இல்லை 8 வருடங்களாக. மாணிக்கம் சரஸ்வதி குழந்தை வரம். நிர்மலா 1610 குழந்தை வரம். வேணி உமாசங்கர் குழந்தை வரம். ரேவதி குழந்தை பாய் குழந்தை. சக்தி மாஸ் 51 குழந்தை பிறக்கணும். சிவகாமி பெண் குழந்தை வேணும். ஈஸ்வரி குழந்தை வரம். பூமாரி முருகன் குழந்தை வரம். பிரியா சுரேஷ் 5696 குழந்தை வரம். சித்ரா 4986 குழந்தை வரம். 5 வருடங்களாக குழந்தை இல்லை. பூங்கொடை 7684 8 வருஷமாக குழந்தை இல்லை. கல்பனா குழந்தை வர வேண்டும். புவனேஸ்வரி குழந்தை வர வேண்டும். வேலை கிடைக்கணும். பாரதி குமாரராஜ் வேலை கிடைக்கணும். கீதா தேவி மகன் வேலை கிடைக்கணும். ரமீலா 4265 மகன் வேலை. செல்வி முருகன் 200 வேலை கிடைக்கணும். பிரமிளா 4265 மகன் வேலை. செல்வ முருகன் 2000 வேலை கிடைக்கணும். கீதா மாய முருகன் வேலை கிடைக்கணும். சுரேஷ்குமார் 2018 வேலை கிடைக்கணும். பாஸ்கர் பட்டவன் மருத்துவக் கல்லூரி இடம் கிடைக்க வேண்டும். மோகனா என் மகனுக்கு வேலை கிடைக்க வேண்டும். மகாலட்சுமி 9360 இரண்டு பசங்களுக்கு வேலை கிடைக்கும். பவித்ரா வேலை கிடைக்கணும்.
அரோகரா. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வேண்டிக்கணும், எல்லாம் நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாமி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி உங்கள் பேருங்களை படித்தோம். அது ஏதாவது விடுபட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் எல்லாருக்கோசம் வேண்டுதல் வச்சோம். எங்கள் வேண்டுதலாம் நல்லா பழிச்சுது. சாமியும் நல்லா பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்களும் எங்களுக்கோசம் வேண்டிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.